அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ சமீபத்தில் ஒரு டிவி நியூஸ் ஒன்று பார்த்தேன். அந்த நியூஸில் வந்து ஒரு ரேஷன் கடை ஊழியர் வந்து வேலை நேரத்தில் வந்து தூங்கின்னு இருக்கிறாரு அப்படின்ட்டு ஒரு நியூஸ் ஒன்று காட்டுறாங்க. ஒருத்தர் வந்து அவருடைய செல்லில் வந்து வீடியோ எடுக்கிறாரு. அந்த ரேஷன் கடை ஊழியர் வந்து அரிசி மூட்டை மேலே அப்படியே படுத்துன்னு இருக்கார். அவர் குடிச்சிட்டு படுத்துருக்காரா இல்லை உடம்பு சரியில்லாமல் படுத்துருக்காரா அப்படின்னு தெரில. ஆனால் அவர் படுத்துனுக்கிறத பார்த்தோன்னே, ரேஷன் கடையில் படுத்துனுக்கிறத பார்த்தோம் ஒருத்தர் அவரை வந்து வீடியோ எடுக்கிறார். வீடியோ எடுத்து அப்படியே வந்து டிவி கொடுத்துறாரு. அதை நம்ம காட்டுறாங்க. பொதுவாக வந்து இந்த அரசாங்க ஊழியருங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, இது இந்த நியூஸ் அப்படியே வந்து பெரிய அதிகாரிங்களுக்கு போவோம். உடனே என்ன பண்ணுவாங்க, அவர் அன்றைக்கி சாயந்தரமே வந்து சஸ்பெண்ட் பண்ணிவிடுவாங்க. அவர் மேலே இருக்கிற குற்றச்சாட்டு ஏற்கனவே இது இருந்தால் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு ஒன்று மெமோ கொடுக்கலாம், இல்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணிடலாம். அரசாங்கத்தில் வந்து கவர்மெண்ட்டில் மட்டும் என்ன பண்ணிட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வரணுமோ இல்லை ஒரு ப்ரமோஷன் வரணுமோ அப்படின்லாம் போய் கேட்டிங்கன்னு வச்சுங்க, வருஷக்கணக்காக ஆகும். ஆனால் நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்ட்டு மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சிங்களா, அன்றைக்கி சாயந்தரமே உங்களுக்கு பேப்பர் அடித்து கையில் கொடுத்துருவாங்க. இது அரசாங்கத்தின் இருக்கிற நடைமுறை. அது இதை பார்த்த உடனே எனக்கு சுஜாதா எழுதின ஒரு சிறுகதை ஒன்று ஞாபகம் வந்தது. அந்த கதையை வந்து சுஜாதா வந்து எப்படி ஆரம்பிப்பார்னா, விடிகாலை ஒரு அஞ்சரை மணிக்கு குழந்தை வந்து பசியில் வந்து அழுது. பக்கத்தில் படுத்துனுங்கிற கணவன்னா எழுந்து, ச்சே அந்த குழந்தைய தூக்கி அந்த சனியனை தூக்கின்னு வெளியில் போ, முதல்ல தூங்குற நேரத்தில் நய நய நயன்னு கத்தினுக்குதுன்னு. மனைவி அந்த குழந்தைய தூக்கிட்டு அப்படியே வாசலுக்கு வரா. அது வந்து பால் கொடுத்தா இப்போ இதுவாகிடும். ஆனால் பால்கார் வந்து சைக்கிளில் ஒரு ஆறு மணிக்கு தான் எடுத்துன்னு வருவான். அது பசியில் அழுது. நீ என்ன தான் அதுக்கு நீங்கள் விளையாட்டு காமிச்சாலும் அதனுடைய அழகு வந்து தீராது. அப்புறம் ஆறு மணிக்கு சைக்கிளில் பால் எடுத்துகிட்டு வரான். அந்த பால் எடுத்துன்னு போயிட்டு கிண கிணத்துல ஊற்றி என்ன பண்ணுறா, ஸ்டவ் வச்சு ஸ்டவ்வில் அடிக்கிறா. ஸ்டவ்வில் வந்து கெரசின் இல்லை. தூக்கின்னு அப்படியே பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட போய் கதவு தட்டுறான். அவள் கதவு திறந்தவொடனே, என்னம்மா வேணா தூங்கி நிற்கிற நேரத்தில் வந்து கதவு தட்டுறீங்களே, என்ன வேணான்னு. கொஞ்சோண்டு கெரசின் கொஞ்சம் கொடுங்க. இதே வேலையாக போச்சு உனக்கு. ம் கொடுத்துட்றேங்க, கொஞ்சம் மீ எப்படியாவது கொடுத்துட்றேன், முதல்ல வாங்க வந்துடலான்னு. ஆமாம் நீ நல்லா கொடுத்த நீ போ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு கெரசின்னு கடன் கொடுக்குறான். அதை எடுத்துன்னு வந்து ஸ்டவ்வில் ஊற்றி அதை பற்ற வச்சு அந்த பால் பொங்கினோடனே அந்த குழந்தைக்கு ஆற வச்சு அது குழந்தைக்கு ஊற்றுறான். அந்த குழந்தை வந்து அது அவ்வளோ பசியில் அது குடிக்கிறத பார்த்தீங்கன்னா அந்த அரை லிட்டர் பாலையும் குடிச்சிடும் போல இருக்குது. அப்படி பசியில் அது துடிச்சிட்டு இருக்குது. அதுக்கு பாலை கொடுத்துட்டு கையில் ஒரு ஸ்பூனை ஒன்று கொடுத்துட்டு விளாட விட்டுட்டு அப்படியே போயிட்டு கட்டெல்லாம் எடுத்து அடுப்பு பற்ற வச்சு சுடு தண்ணி போடுறான்.
கணவன் படுத்துன்னு இருக்கார். பார்க்குறான், மணி பார்க்குறான், மணி ஆறரை ஆயிடுச்சு. கொடியில் துணி தொங்கின்னு இருக்கிற துணியெல்லாம் எடுத்து அயன் பண்ண எடுத்து இஸ்திரி பொட்டியை எடுத்து அயன் பண்ணுறா. அயன் பண்ணிவிட்டு மணியை பார்க்குற ஆறரை ஆயிடுச்சு, இவருன்னா இன்னும் தூங்கின்னு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போர்வையை மொல்லமாக, ஏங்க டைம் ஆகுதுங்க, வேலைக்கு கிளம்புறியா, எழுந்துருங்க அப்படின்னு. அவன் மொல்லமாக போர்வையை நிமித்திட்டு, இன்னைக்கு லீவு, நான் போகல இன்னைக்கு வேலைக்கு அப்படின்றான். ஏங்க என்ன ஆச்சுன்னா, இல்லை இல்லை இன்னைக்கு வேலைக்கு போகல என்ன. ஐயையோ இவர் வேறு வேலைக்கு போகலையா, இன்னைக்கு வீடே ரெண்டாயிடுமே அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறா, அப்புறம் கொடியில் துவைக்கிறதுக்கு துணியெல்லாம் வச்சுருப்பாள். எல்லாத்தையும் தூக்கின்னு வந்து துவைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு அப்படி போகும்போது அவன் கணவனுடைய சட்டையில் ஒரு லெட்டர் ஒன்று இருக்கும். அந்த லெட்டரை எடுத்து, என்ன இது லெட்டர், ஆஃபீஸ் லெட்டர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்தா அந்த லெட்டரில் வந்து இவன் பேர், கணவனுடைய பேர், வீட்டு அட்ரஸ்ஸு எல்லாம் போட்டு இவனுக்கு ஒரு வந்து மெமோ கொடுத்துருக்குறாங்க. படித்து பாப்பா, நீங்கள் செய்திருக்கும் கீழ்கண்ட காரியங்களுக்காக உங்களை ஏன் வேலையிலிருந்து நீக்கக்கூடாது அப்படின்னு போட்டு காரணம் ஒன்றுன்னு போட்டிருக்கான். காரணம் ஒன்று வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆஃபீஸ் பணம் வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாயை களவாடி விட்டு அதற்கு போலி ரசீதும் பில்லும் வந்து நீங்கள் சமர்ப்பித்திருப்பது குற்றம் நம்பர் ஒன்று. குற்றம் ரெண்டாவது குற்றம் என்ன அப்படின்னா, ஆஃபீஸ் வண்டி வந்து உங்களுடைய சொந்த உபயோகத்துக்காக யூஸ் பண்ணது, அது ரெண்டாவது குற்றம். மூணாவது குற்றம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழ்கண்ட தேதி அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி இந்த தேதிகளில் உயர் அதிகாரிகள் சொன்ன வேலையை, நியாயமான வேலையை செய்ய செய்ய மறுத்தது. இது மூன்று காரணங்களுக்காக உங்களை ஏன் பணி நீக்கம் செய்யக்கூடாது அப்படின்னு லெட்டர். இவளுக்கு படிக்க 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 இவளுக்கு பயமா இருக்குது. ஐயோ வேலை விட்டு எடுத்துருவாங்களா, வேலை போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது, இப்போ இவன் கொடுக்குற சம்பளமே வந்து பத்து நாளைக்கு கூட ஆகாத, இது என்னடா இது இப்படி இருக்குதே, சரி சரி இப்போ எழுந்த உடனே கேட்க வேணாம், டீயை போட்டு டீ குடிக்கிட்டோம், மொல்லமாக கேட்போம், இப்போ கேட்டோம்னா ஓன்னு கத்துவான் அப்படின்னுட்டு அப்படியே அந்த லெட்டரை மொல்லமாக வச்சுட்டு அவன் வரான். அப்புறம் தூங்கி எழுந்துச்சிட்டு வரான். வந்துட்டு இப்போ ப்ரஷ் எடுத்துன்னு பேஸ்ட் எடுத்துக்கின்னு அப்படியே பல் வலிக்குன்னு புறக்கடை பக்கமாக போகிறான். அந்த குழந்தை அப்பா வந்து அதை ஒன்றையும் அவன் கண்டுக்கவே இல்லை. நேராக போயிட்டு ஒரு பல் வலிக்கிட்டு டீயை தாந்து கொடுத்துட்டு, ஏங்க உங்களுக்கு என்ன வேலை போக போதா அப்படின்னு கேட்குறான். அவன் உடனே திடுக்கிட்டு, யார் சொன்னது உனக்கு அப்படின்னு. இல்லை இல்லை இந்த லெட்ரு பார்த்தேன் அப்படின்னு. ஆ உனக்கு இதே வேலை தானா, பாக்கெட்டை நோண்டுறது சட்டையை நோண்டுறது இதே வேலை தானா? இல்லைங்க துணியை வந்து துவைக்கிறதுக்காக எடுத்தேன், அப்பவும் சட்டையில் வந்து அந்த லெட்ரு இருக்குது அதை பார்த்தேன் அப்படின்னு.
அப்படியாங்க, என்னங்க இது வேலை போயிடுமா அப்படின்னு. ஆமாம் ஆமாம், என்னை மேலே இல்லாத பொல்லாதெல்லாம் போட்டு என்னை வேலை விட்டு எடுக்கிறதுக்காக மெமோ கொடுத்துருக்குறானுங்க. ஐயோ, அப்போ சம்பளம் வராதாங்க? ஏய் வேலையே போக போதடி, அவ்வளோதான், ஆட்டமே க்ளோஸ் அப்படின்னு. இப்போ வந்து நம்ம சம்பளம் வராதா அது வராதா அப்படின்னு நின்னுக்கிற. இல்லைங்க, நாங்கள் இது அநியாயமாகுது, கொடுக்குற காசுக்கு நாயாக வேலை செய்கிறீங்க நீங்கள், உங்களுக்கு என்ன இந்த மாதிரி அபாண்டமாக பழி சொல்கிறானுங்களே அப்படின்னு. அந்த வார்த்தை அவனை கொஞ்சம் நிதானப்படுத்துது. பாத்தியா, ம் என்ன பண்ணுறது, நல்லதுக்கெல்லாம் இந்த காலத்தில் காலமே கிடையாது. நம்ம தான் போட்டு நம்ம எவ்வளோ நல்லது பண்ணாலும் இந்த காலத்தில் நம்மளுக்கு மதிப்பு கிடையாது. ஆ நான் இந்த இந்த வேலையை நான் பண்ணியிருப்பேன், நீ நம்புறியா நீ? இல்லை இல்லைங்க, நான் உங்களை நம் அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியுங்க. நல்லா அப்படி சொல்லு, விடமாட்டான் அவனுங்களை. எனக்கு மெமோவா கொடுக்குறானுங்க, என்னை வேலை விட்டா எடுத்துகிட்டு போகிறானுங்க, விடமாட்டானுங்களே. கோர்ட்டில் விட்டுன்னு போயிட்டு அவனுங்களை ஒவ்வொருத்தனையாக ஓடியார போகிறானுங்க பார், என்னை தேடிக்கிட்டு நாலு காலில் தவழ்ந்து வர போகிறான் பார். ஐயோ சாமி மன்னிச்சுங்க, உங்களுக்கு தெரியாத மெமோ கொடுத்துட்டோம், நீங்கள் மறுபடியும் வேலைக்கு வாங்கன்னு வந்து என்கிட்ட வந்து கெஞ்ச போகிறானுங்க பார். சரி, தண்ணி போட்டியா குளிக்கிறதுக்கு? ஆ போட்டேங்க. சரி சரி, தண்ணியெல்லாம் போட்டு வை, அட்வொகேட்டை போய் பார்க்கணும், அப்புறம் நம்ம யூனியன் ஆஃபீஸ்லாம் போயிட்டு வரணும். ஆ நான் தண்ணி போட்டு எல்லாம் வச்சுட்டு இருக்கிறேங்க, அப்படியே உப்புமாவும் கிளறி வைக்கிறேன், சாப்பிடுங்க வந்து. இவர் கொஞ்ச நேரம் பொறுத்து ட்ரெஸ்ஸை குளிச்சுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வந்து வெளியில், நான் வெளியில் போயிட்டு வரேன். சரி, கையில் என்ன காசு இருக்குமா, ஒரு பத்து ரூபா இருந்தால் கூட அப்படி. கையில் என்கிட்ட காசு இல்லைங்க அப்படின்னு. என்னது காசு இல்லையா? முந்தானத்து தானே முப்பது ரூபா கொடுத்தேன், செலவாயிடுச்சுங்க அப்படின்னு. என்னது செலவாயிடுச்சா? மொல்லமாக அடுப்பாண்ட போயிட்டு அடுப்பெல்லாம் உள்ளுக்கிற டப்பா குப்பாலாம் ஆராய்ஞ்சு பார்க்குறான். அப்புறம் சாமி படத்தை பின்னாடி வச்சுருக்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டா ஒரு பதினஞ்சு ரூபாய் ஒழிச்சு வச்சுருக்கிறான். அந்த குழந்தைக்கு வந்து ஹார்லிக்ஸ் வாங்கலான்ட்டு. அந்த பதினஞ்சு ரூபாய் எடுத்துன்னு வந்து, இது என்னடி இது, இது பேர் என்ன அப்படின்னு. ஏங்க குழந்தைக்கு ஹார்லிக்ஸ் வாங்கலான்னு வச்சுருந்தேங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே பளீர்னு ஒன்று விட்றான் கன்னத்துலேயே. அப்படியே மண்டைக்குள்ளே அப்படியே பொறி பறக்குது அவளுக்கு. ம் இங்கே மனுஷன் வந்து இங்கே உயிருக்கு அல்லாடின்னு இருக்கிறான் பத்து பைசா இல்லாமல், இவளுக்கு ஹார்லிக்ஸ் கேட்குதான் ஹார்லிக்ஸு. ம் பொய்யு கையை பேசுகிற வேலை வச்சுன்னு கொன்று போட்டுருவேன் உன்னை. இப்போ அப்படியே அந்த அடியை வாங்கிக்கின்னு அப்படியே உக்காந்துருக்கிறான். அவன் கிளம்பி வெளியே போயிட்டான். இந்த ஒரு அந்த குழந்தை, அந்த ரெண்டு குழந்தையும், அந்த சுரேஷ் வந்து பெரிய பையன், இன்னொரு குழந்தையும் ரெண்டும் அம்மா பின்னாடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடின்னு இருக்குதுங்க. சரிடா நீ அம்மா இன்னைக்கு ஸ்கூல் இல்லையாம்மா? யார் சொன்னது ஸ்கூல் இல்லை, நீ கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க யூனிஃபார்மை போட்டு அவனை கூட்டுன்னு இந்த ஒரு குழந்தை தூக்கி இடுப்பில் உட்கார வச்சுன்னு கதவை பூட்டிட்டு நேராக அவன் சுரேஷ் எடுத்துன்னு போயிட்டு ஸ்கூலில் விட்டான். விட்டுட்டு குழந்தை இட்டுக்குன்னு நேராக நாகநாதன் வீட்டுக்கு போகிறான். அவர் அப்போ தான் ஆஃபீஸுக்கு கிளம்பி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வராரு. வாம்மா நல்லா இருக்கியா குழந்தை, என்னம்மா அப்படின்னு.
மாமா உங்களை தான் பார்க்கலான்னு வந்தேன், அவருக்கு என்ன வேலை போக போதாமே அப்படி. உனக்கு யாரும்மா சொன்னது? இல்லை அவர் இன்னைக்கு லெட்டரை பார்த்தேன், அவன் ஒன்றே உங்கள்கிட்ட சொல்லியா? கேட்டேன் மாமா, ரொம்ப கோச்சிக்கிறாரு, நீங்கள் அவர் டிபார்ட்மெண்ட்டில் தானே வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் விவரமாக சொல்லுங்களேன் அப்படின்னு. வாய்ப்பே இல்லைம்மா இனிமேல் அவனுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு, ஆஃபீஸ் பணத்தை கையாடந்துக்கு அது இதுன்னு போட்டு அவன் மேலே தப்பிக்கவே முடியாது. நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவனை மொல்லமாக போயிட்டு அவங்கக்கிட்ட நான் தான் பண்ணேன் அப்படின்னு ஒப்புத்துக்கு சொல்லு. பண்ணிட்டா வேணா அவனை என்ன பண்ணுவாங்க, மொல்லமாக டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு இவன் எவ்வளோ பணம் எடுத்தானோ அவனுடைய கிராஜுவிட்டியில் இதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு மொல்லமாக அமுச்சிடுவாங்க. இல்லை இவங்க நான் கோர்ட்டுக்கு போகிறேன் அதுக்கு போகிறேன் அப்படின்னா போலீஸ் கேஸ் ஆகிடும், அப்புறம் ஜெயிலுக்கு தான் போகணும். இது ரொம்ப விபரீதமாக ஆகிடுமா. நான் சொல்கிறது கேளுங்க. என்னம்மாம்மா நீங்கள் எதனா சொல்லக்கூடாதா? நான் எங்கம்மா நான் சொன்னேன்னா என் வேலையே போயிடும். அவன் பண்ணியிருக்கிற வேலை அப்படியாப்பட்ட வேலைம்மா, என்ன பண்ணுறது? மொல்லமாக அவனை அமுச்சு விட்டாங்கன்னா கூட வேறு வேலை எதனா தேடி சொல்லு, அதுதான் வேறு வழி இல்லைம்மா, முருகன் தான் காப்பாற்றணும் உன்னை அப்படின்னு. ஊரில் ஒரு வீடு ஒன்று இருந்ததே, என்னாச்சு? அதை அப்பயே விற்றுட்டாரு மாமா. சரி வேறு வழி இல்லைம்மா, இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குதுன்னு. என்ன மாமா என்ன? எங்கள் கம்பெனியோட மேனேஜிங் டைரக்டர் இருக்கிற தேவையான்னு அவர் மனசு வச்சாருன்னு வச்சுக்கோ, இவனை ஏதாவது சொல்லி கிள்ளி இவனை வேலையை விட்டு எடுக்க முடியாமல் காப்பாற்றலாம். ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைம்மா அப்படின்னு. நீங்கள் கொஞ்சம் அவரை பார்த்து சொல்லுங்களா மாமா அப்படின்னு. ஐயோ நீ வேற, அவர் வீ அவரை நான் மூஞ்ச கூட இது வரைக்கும் பார்த்தது கிடையாது அப்படின்னு. அவர் வீடு எங்கே மாமா இருக்குது அப்படின்னு. இந்த ஏபி ரோடு தெரியுமா அவனுக்கு? அந்த ஏபி ரோட்டில் வந்து தேவையான்னு போட்டு ஒரு பெரிய பங்களாமா, அங்கே தான் இருக்கார். சரி சரி நான் கிளம்பிட்டோமா, எனக்கு முதல் பஸ் இப்பயே போயிட்டு இருக்கோம் பொழுது, உன்னை முருகன் காப்பாற்றுவாருமா, அவர் நல்ல வழி காட்டுவார், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. இந்த குழந்தைய தூக்கின்னு வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்தால் கணவன் அவர் கூட ரெண்டு ஃப்ரெண்டுங்களை வச்சுக்கின்னு நின்றுக்கிறான். எங்கே போய் ஒழிஞ்ச கதவை பூட்டிட்டு அப்படின்னு. ஸ்கூலில் போய் குழந்தை விட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமாக, கதவு தர சீக்கிரம். அப்புறம் கதவை திறக்கிறான். திறந்தோடனே மூணு பேருக்கும் காஃபி போடு. காஃபி போய் பார்த்தா காஃபி தூள் இல்லை. சரின்னு குழந்தை கீழே உட்கார வச்சுட்டு பக்கத்து வீட்டில் போயிட்டு கதவு தர. அப்போ தான் அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த பொம்பளை நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு எங்கேயோ வெளியில் கிளம்புது. அக்கா அக்கா கொஞ்சம் காப்பி பொடி கொடுக்கா, காப்பி தூள் அப்புறமா கொடுத்துட்றேன்னு. ஆமாம் உனக்கு எனக்கும் இங்கே பலசரக்கு கடை தான் வைக்கணும் பொழுது, ம் நீங்கள் இருக்கிற வரைக்கும். நீ இல்லை இல்லைக்கா நான் மொத்தமாக கொடுத்துட்றேன், ம் நல்லா கொடுத்த நீ ம் அப்படின்னு அவ இதே மாதிரி பேச்செல்லாம் கேட்டு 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 மறுத்து போயிடுச்சு அவளுக்கு. அப்படியே சிரிக்கிறா. அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து காப்பி தூளை வாங்கிட்டு வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் காப்பி போட்டு காப்பி எடுத்து வந்து இவங்க மூணு பேருக்கும் வைக்கிறா. அதில் ஒருத்தன் காப்பி எடுத்து நல்லா இருக்கீங்களா சிஸ்டர் அப்படின்றான்.
அவன் பிடிச்சி போட்ட சிகரெட்டு கீழே போட்டு வச்சிருந்தான் பாரு ஒரு துண்டு, அதை குழந்தை எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு ஒரே கக்குது அப்படியே. அந்த குழந்தைய பதறி அடிச்சுட்டு தூக்கின்னு போயிட்டு வாயில் விரலை விட்டு அந்த சிகரெட் துண்டை வெளியில் எடுத்து அது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதை வாயில் கொ கொப்பளிக்க வச்சு அதை ஆசுவாசப்படுத்துகிறா. இவனுங்க ரெண்டு பேரும் காப்பியை குடிச்சிட்டு, கவலைப்படாத வாத்தியாரா, வழக்கு நீ விடவும் வேணாம், இதை நம்ம யூனியனில் நம்ம பார்த்துக்குவாங்க உன் பிரச்சனையை, நீ எதுவும் தப்பு பண்ணல இல்லை வாத்தியாரா அப்படின்னு. இவன் கொஞ்சம் தயக்கமாக, இல்லை இல்லை நான்லாம் தான் தப்பு பண்ணல, அப்போ நான் நம்ம பக்கம்தான் இருக்குது, நாங்கள்லாம் உன் பக்கம்தான் இருப்போம், நீ கவலையப்படாத, இது ரெண்டில் ஒன்று பார்த்தோம் நம்ம முடிச்சிடலாம், உன் பக்கம்தான் வெற்றி, நீ கவலைப்படாத. சரி கையில் காசு வச்சுக்கிறியா? ம் பரவாயில்ல இருக்குது, இல்லை அதெல்லாம் பொய்லாம் சொல்லாத, இந்தா இருபது ரூபா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது ரூபா கொடுக்குறான். அவன் அங்கே மூணு இருக்கிறான். இதை வச்சுங்க சிஸ்டர், இந்த காசை வச்சுங்க, அவர் வாங்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அந்த காசு கொடுக்குறான். காசு கொடுக்கும்போது அப்படியே அவ கை இவன் கை அவன் கையில் படுது. வரேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகும்போது அப்படியே இவளை பார்த்த பார்வை வந்து அவள் மார்பு அவளுடைய இடை எல்லாத்தையும் அப்படியே முறைச்சி அப்படி பார்த்துட்டு வரேன் சிஸ்டர் அப்படின்னா இவ குழந்தையால இவ உடம்ப மறைச்சிக்கிறாளாம். அவனுக்கு கிளம்பி போன உடனே சொல்கிறா, ஏங்க தயவுசெய்து இவனுங்க பேச்செல்லாம் நம்பாதீங்க, நீங்கள் தயவுசெய்து போயிட்டு ஆஃபீஸில் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ஒத்துக்குங்க, அவங்க கம்முன்னு விட்டுருவாங்க, நம்ம இது வேறு வழியே இல்லைங்க அப்படின்னு. ஏய் கம்முன்னு இருடி, என்ன காலைல உத வாங்கினியே பத்தாதா உனக்கு, மறுபடியும் உத வாங்கணுமா, இன்னுமா எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நம்ம பேசுகிற, ம் அவனுங்களை விட்டுருவேன்னு நினச்சிக்கிங்க. ஏங்க வேணாங்க போலீஸ் கேஸ் அது இதெல்லாம் வேணாங்கன்னு. ஏய் வேலையை பாருடி, எப்போ இந்த குடும்பத்தில் வந்து உள்ள நுழைஞ்சியோ அப்பத்துலேருந்து தரித்திரம் பிடிச்சின்னு ஆட்டுதுடி இந்த குடும்பத்தை, என் என்னுடைய இதுவே லைஃபே போச்சுடி உன்னால. ஏங்க நானா என்னால் ஆச்சா, நான் எனக்காக இந்த குடும்பத்தில் என்னங்க பண்ணேன், ஒரு புடவை எடுத்துருக்கேண்ணா, ஒரு நகை எடுத்துருக்கேண்ணா, என்ன போய் நீங்கள் சொல்கிறீங்க, என் நகையெல்லாம் போயிடுச்சு, எல்லாத்தையும் விற்றுட்டீங்க, ஒன்றாவது என்கிட்ட இருக்குதா பாருங்க அப்படின்னு. ம்ஹும். உங்கள்கிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை, உங்கள்கிட்ட எதுக்கு நான் பேசணும், நான் வரேன் அப்படின்னு போகும்போது இவ இது வரைக்கும் அடக்கி வச்சுருந்ததை மொல்லமாக கேட்டுடுறா. என்னான்ட்டு, ஏங்க இந்த ஐயாயிரம் ரூபாய் களவாண்ணன்னு சொல்லிட்டு பிளட்டில் அந்த ஐயாயிரம் ரூபாய் எடுத்து என்னங்க பண்ணீங்க? அவனுக்கு வருது பாரு கோவம், அந்த ஐயாயிரம் ரூபாய் பற்றி இவ கேட்டவொடனே அப்படியே மிருகம் மாதிரி அப்படியே ஓடியாரான் அவளை அடிக்கிறதுக்கு. பார்த்தா இவ குழந்தை அப்படியே மொல்லமாக வச்சுட்டு அந்த மூலையில் போயிட்டு அப்படியே தலை குனிஞ்சு அப்படியே உக்காந்துக்கிறான். எங்கேயும் ஓட முடியாது இவங்ககிட்ட, அந்த ஓடினா தருத்தி தருத்தி அடிப்பான். அதுக்காக அவன் என்ன பண்ணுறானோ பண்ணட்டும் அப்படின்னே குனிஞ்சு அப்படியே உட்காந்துக்கிறான். அவன் முதுகில் ஷோல்டரில் எல்லா அடியும் அப்படியே தலையிலேயே வாங்கிக்கிறான். கடைசியாக முடியை பிடிச்சி அப்படியே ஜிம்பி மரியாதையாக சொல்கிறேன், இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி எதனா வாயை திறந்து கொன்று போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போயிடுறான்.
இவ அப்படியே உட்காந்துன்னு இருக்கிறான். உட்காந்து அப்படியே பார்த்துட்டு உதட்டில் அப்படியே ரத்தம் ஊற்றுது. அப்படியே அந்த ரத்தத்தை தொடச்சிக்கிட்டு நேராக குழந்தைக்கு ஒரு சட்டையை ஒன்று மாற்றி ஒரு பொ புடவை மாற்றிக்கிட்டு முகத்தை கழுவிக்கிட்டு அந்த குழந்தைய தூக்கின்னு நேராக வெளியில் கிளம்புறான். கிளம்பி நேராக அந்த ஏவி ரோட்டில் தேவையா வீடு இல்லை, அந்த பங்களா ஒன்று நிற்கிறா. வெளியே வாட்ச்மேன் நின்றுக்கிறான். யாரும்மா வேணும், என்ன வேணும்? ஐயாவை பார்க்கணுமா உள்ள அப்படின்னு. ஐயாலாம் யாரும் இல்லை. இல்லை இல்லை அம்மாவாவது பார்க்கணும். அவங்களாம் இல்லைம்மா உள்ளே குளிச்சுட்டு இருக்கிறாங்கம்மா, அதெல்லாம் இப்போ அவங்களெல்லாம் பார்க்க முடியாதும்மா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது ஒரு அம்மா வாசப்படியிலேருந்து நின்று, யார் அது, என்ன வேணான்னு. யாரோ ரோட்டில் போகிற பொம்பளைங்க நம்ம கேட்குது அப்படின்னு. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே இவ டக்குன்னு என்ன பண்ணுறா, அந்த கேட்டோட கம்பியை திறந்துக்கின்னு அப்படியே குடு குடுன்னு ஓடி போய் குழந்தைய கீழே வச்சுட்டு அப்படியே குனிஞ்சு அந்த பொம்பளையோட காலை பிடிச்சிட்டு ஓன்னு அழுகுறா, அதர்றா அப்படியே. அந்த அம்மாவுக்கு அப்படியே ஒன்றுமே புரியல. அப்படியே திடுக்கிட்டு இது போய், ஏ ஏய் யாரும்மா நீ, காலை விடு காலை விடு காலை விடு அப்படின்னுது. மூணு நிமிஷம் அப்படியே மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே கொட்டி கதறி அழுததுக்கு அப்புறம், ஹே வாட்ச்மேன் யாருப்பா அந்த பொம்பளை இங்கே உள்ள விட்டு? தெரிலம்மா யாருன்னு திடீர்னு உள்ளே ஓடி வந்துடுச்சுமா. அம்மா நீ யாரும்மா, ஏந்திருமா ஏந்திருமா அப்படி. இன்னொருத்தர் கால், நீயும் மனுஷி நானும் மனுஷி, காலெல்லாம் வந்து விழக்கூடாது, குழந்தை தூக்கு முதல்ல, தூக்கின்னு வா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா உள்ள இட்டுன்னு போகிறாங்க. திருமதி தேவையா போட்டு கொடுத்த காப்பியை குழந்தைக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு இவ கொஞ்சம் குடிச்சிட்டு அந்த அம்மா கிட்ட பேசுகிறா. அம்மா என் புருஷன் வந்து நல்லவன்ட்டு நான் உங்ககிட்ட சொல்லறதுக்கு வரலாமா, அவர் தப்பு பண்ணியிருக்கலாமா, அவர் தப்பு பண்ணல அப்படின்ட்டு நான் சொல்லலாமா, ஆனால் அந்த தப்புக்கு உண்டான ஆயிரம் நான் மன்னிப்பை நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேம்மா. இப்போ அந்த ஒரு வேலை தாம்மா என்னுடைய குடும்பத்துக்கு ஒரே வருமானம். அந்த வேலையும் விட்டு அவரை நீங்கள் தூக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, நாங்கள் எல்லாருமே நடுத்தொரு நடுத்தெருவுக்கு வந்துடுவோம்மா. அதனால் உங்கள் ஐயா கிட்ட சொல்லி நீங்கள் எப்படியாவது அந்த இன்க்ரிமெண்ட்டு கட்டு அது இதுன்னு சொல்கிறாங்களா, அந்தமாரி எதனா அவர் சம்பளத்துலேருந்து இன்க்ரிமெண்ட் எதனா கட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த வேலையை விட்டு எடுக்காமல் நீங்கள் ஐயா கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கம்மா அப்படின்னு. அம்மா நான் இந்த கம்பெனி விஷயம் அது இதெல்லாம் நான் தலையிடுறதே கிடையாதும்மா. பொதுவாக உங்கள் ஹஸ்பண்ட் பேர் என்னம்மா சொல்கிறா. ஆஃபீஸில் என்னவா இருக்கார்? பர்ச்சேஸ் கிளார்க்காக இருக்காருமா. அப்படியா, சரி. மத்தியானம் சாப்பாட்டுக்கு வருவார். வரும்போது இந்த மாரி ஒரு பொண்ணு பாவம் அழுதுன்னு குழந்தையோட வந்து இந்த மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் இது மாதிரி பண்ணிட்டீங்களா, ஆஃபீஸில் ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்ட்டு ஒரு வார்த்தை அவர்கிட்ட சொல்கிறேன். அவர் இந்த கம்பெனி விஷயத்தெல்லாம் நான் தலையிடுறது இல்லை. இல்லைம்மா ஐயா சொன்னாருன்னா கண்டிப்பாக இது நடக்குமா. சரி, அவர் கம்பெனி தானே இது, பார்த்துக்கலாம் விடு, வரட்டும் மத்தியானம் வரட்டும், நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவர்கிட்ட சொல்கிறேன், என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலான்னு. அம்மா மன்னி தயவு செய்து கொஞ்சம் இது பண்ணுங்கம்மா. இப்போ நீ இருமா இருமா நான் சொல்கிறேம்மா. அது என்னம்மா உதட்டில் என்ன வீங்கிட்டு இருக்கு, என்னம்மா? அடிச்சிட்டாரு மாமா காலையில். அடி அடிச்சிட்டானா? இந்தமாரி புருஷன் கூடலாம் எதுக்குமா நீ குடும்பம் நடத்துகிற? பேசாமல் உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு குழந்தைங்களை கூட்டுன்னு போயிட்டு தானே. ஏன் அவங்க சோறு போட மாட்டாங்களா அவனுக்கு? அப்பா அம்மாலாம் யாரும் இல்லைம்மா எனக்கு, ஒரே ஒரு தங்கச்சி ஒருத்தருக்கா, அவ குவைத்தில் இருக்கிறா. அப்படியா, சரி இந்த ஒரு ஸ்லிப்பில் உன் வீட்டுக்கார் பேர், அவர் ஆஃபீஸில் என்ன இது பண்ணுறாரோ எல்லாத்தையும் விவரமாக எழுதி கொடுத்துட்டு போகுது. அப்புறம் ஒரு ஸ்லிப்பில் எல்லாத்தையும் எழுதி அந்த அம்மா கிட்ட கொடுக்குறா. கொடுத்துட்டு சரி கொஞ்ச நேரம் இரு, இந்த இரு வரேன் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டு உள்ளே போகிறாங்க அந்த அம்மா. போகும்போது இப்போ அப்படியே அப்போ தான் அந்த ஹாலை அப்படியே பார்க்குறான். சவுத்தில் ஒரு படம் ஒன்று மாட்டி வச்சுருக்கு, அதில் ஒரு பொண்ணோட படம். உள்ளே போயிட்டு வெளியில் வராங்க. என்ன படத்தை பார்க்குறா? இது என் பொண்ணு காவேரி ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டா. ஐயோ அப்படியாம்மா, இந்த குழந்தை பேர் என்ன? காவேரிம்மா. என் பொண்ணு பேரும் காவேரி தான். சரி நீ நான் பார்த்துக்கிறேன், எது இருந்தாலும் இந்த புடவெல்லாம் நான் கட்டுறதில்ல, இந்த இதெல்லாம் வாங்கிக்கோ, இந்த குழந்தைக்கு சாக்லேட்டு கொடு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கொடுக்குறாங்க. அம்மா நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவ கிளம்பி வரா. வந்துட்டு சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி ஆகுது, ஆறு மணி ஆகுது. அவன் வே வெளியே போனவன் அந்த புருஷங்காரன் இன்னும் வரவே இல்லை. என்னாச்சு இன்னும் ஆளை காணாமே ஆளை காணாமே அப்படின்ட்டு இவன் என்ன பண்ணுறா, கதவை பூட்டிட்டு மறுபடியும் குழந்தைய கூட்டுன்னு பக்கத்தில் இருக்கிற அவர் ரா ராமநாத வீட்டுக்கு போகிறா. மாமா அவர் இன்னும் வரவே இல்லையா மாமா, என்னாச்சு ஆஃபீஸில் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு. ஏம்மா உனக்கு விஷயம் தெரியாதா? அவன் உன்கிட்ட சொல்லி அவங்ககிட்ட. இல்லை மாமா அவர் இன்னும் வரவே இல்லை மாமா, அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டாங்கம்மா, அவனுடைய சஸ்பெண்ட் ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டாங்கம்மா. அப்படியா, ஏன் அவன்கிட்ட சொல்ல? வரவே இல்லை மாமா, என்ன என்னன்னு. நான் முருகன் உன்னை காப்பாற்றிட்டாருமா, எதை பற்றியும் கவலைப்படாத, அவனை இன்க்ரிமெண்ட்டு கட் பண்ணிவிட்டு வேலையை விட்டு எடுக்கலை வேணான்ட்டாங்களா, எம்டி வந்து ஃபோன் பண்ணாராம் ஆஃபீஸுக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறா. வீட்டுக்கு வந்துட்டு குழந்தைங்களெல்லாம் சாப்பாடு போட்டு படுக்க வச்சுட்டு இவ சாப்பிடாம அப்படியே உக்காந்து இருக்கா, இவன் எப்போ வருவான்னு. நைட்டு ஒரு ஒம்போதரை இருக்கும். இவர் ஆட்டோலேருந்து இறங்குறார், கணவன் இறங்குறார். இறங்கி வந்து ஆட்டோக்காரனுக்கு காசு கொடுத்து சில்லறையை வச்சுக்கோ அப்படின்ட்டு அப்படியே தள்ளாடிக்கின்னு வர்றார். இவ போயிட்டு கேட்குறா, என்னங்க ஆச்சு ஆஃபீஸில், என்னங்க ஆச்சு அப்படின்னா. அப்படியா என்ன ஆச்சா சொல்கிறேன் வா, இந்தா பொட்டலம் இந்தா வச்சுக்கோ, குழந்தெல்லாம் தூங்கிடுச்சா? ஆ தூங்கிடுச்சுங்க. நீ சாப்பிட்டியா?
நீங்கள் சாப்பிடல இல்லைங்க, வாங்க சாப்பிட்லாம். நான்லாம் சாப்பிட்டுட்டேன், நீ போய் சாப்பிட்டு வா போ. ஆ என்னங்க ஆச்சு ஆஃபீஸில்? என்ன ஆச்சா? அது கேட்காத, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டானது. என் ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிட்டானுங்க தெரியுமா, பயந்துட்டானுங்க. அத்தனை பேரும் அலற விட்டான் தெரியுமா அவனுக்கு. இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணுவானுங்களாம், பண்ணிட்டோம். அதையும் விட மாட்டேன், அதையும் விட மாட்டேன். ஃபைட் பண்ணி அந்த துட்டை வாங்கிடுவான் பாரு. அவனுங்க பாரு, அவனுங்களை ஒரு வழி பண்ணுறான் பாரு. டேய், நான் யார் பற்றி யாருன்னு தெரியாதடா அவங்களுக்கு, என்னை வந்து அவனுங்க சஸ்பெண்ட் பண்ணுறானுங்களாம். இப்போ நேராக போய் சமையல் ரூமில் தனியாக உக்காந்துக்கின்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் நல்லா அலம்பிட்டு சமையல் ரூமு அந்த சமையல் மேடை மேலே ஒரு கோலம் ஒன்று போட்டு சாயந்தரம் மீந்து போன பாலை துவைக்க போட்டு பால் துவைச்சிட்டு அந்த ஓரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக பெருக்கி எடுத்துட்டு அந்த பெரிய பையனை எடுத்துன்னு போயிட்டு பாத்ரூம் போக வச்சுட்டு அவனை உட்கார படுக்க வச்சுட்டு சின்ன குழந்தைய எடுத்து அதை ப படுக்க வச்சுட்டு போர்வை போத்திட்டு கதவை தாப்பால் போட்டுட்டு விளக்கு அணைத்து விட்டு அந்த குழந்தை பக்கத்தில் வந்து படுத்தாள். இந்த கதையை சுஜாதா வந்து எழுதும்போது கணவன் மனைவி அப்படின்னு தான் போட்டுப்பார். ரெண்டு பேருக்குமே இந்த பேரே இருக்காது. இவளுக்காவது அந்த கதையினுடைய இதில் ரேணுகான்னு போட்டிருப்பார் அந்த சிறுகதையை. கணவனுக்கு இதுவே பேரே இல்லை. காரணம் என்னென்னா அவனுக்கு பேர் வைக்கிறதுக்கே அருகதை இல்லாதவன், அப்படியாப்பட்டவன் அந்த கணவன் அப்படின்ட்டு அவரே தீர்மானிச்சிட்டார் பொழுது. பேரே கிடையாது அவனுக்கு. எல்லா இதுலேயும் வந்து கணவன் மனைவி கணவன் மனைவி அப்படியே போட்டு இந்த கதையை முடிச்சிருப்பார். ரெண்டாவது, இந்த கதையில் வந்து ஒரு பெண் வந்து இந்த மாதிரியான பெண்கள் இந்தியா முழுக்க லட்சக்கணக்கான குடும்பத்தில் இந்த மாதிரி வாழ்ந்துன்னு இருக்காங்க. அந்த லட்சக்கணக்கான பெண்களுடைய பிரச்சனைகளை ஒரு நாலு பக்கத்தில் தன்னுடைய அபாரமான எழுத்து திறமையில் அவர் சொல்லியிருக்கிற விதம் அட்டகாசமான விஷயமா இருக்கும். இந்த கதையில் நீங்கள் படிக்கும்போது தெரியும். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த அந்த கதையை நான் கரெக்டாக நல்லா சொல்லியிருக்கிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.